சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு உத்தரகோசமங்கையில மரகத நடராஜர் உருவான கதை என்ன பத்தி தான் பார்க்க போறோம். ராமேஸ்வரம் போற வழியில மீனவ கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. அங்க மரைக்காயர்ன்ற மீனவர் வறுமையில தான் தன்னோட குடும்பத்தை நடத்திட்டு வந்தாரு. இவரு உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமியை தினமும் வணங்கிட்டு வருவாரு. இதை வழக்கமாகவும் பின்பற்றிட்டு வராரு. தினமும் பாய்மர படகுல கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து வியாபாரம் செய்வாரு. அதுல வர வருமானத்துல தான் குடும்பத்தையும் நடத்திட்டு வந்தாரு. ஒரு நாள் மரைக்காயர் கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்தப்போ திடீர்னு கடல்ல சூறாவளி காத்து அடிக்க ஆரம்பிச்சுது. பேய் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அடிச்ச காத்துல பாய்மர படகு எங்கேயோ அடிச்சு கொண்டு போயிட்டு கடைசியில படகு ஒரு பாசி படர்ந்த பாறையில மோதி நின்னுடுச்சு. அதுல அந்த பாசி படர்ந்த பாறை அப்படியே சரிஞ்சு 3 துண்டா அந்த படகுலயே விழுந்துட்டு, பாறை சரியறதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி மழையும் சட்டுன்னு நின்னுடுச்சு. மரைக்காயர் மீனவ கிராமத்துக்கு திரும்பி வர்றதுக்கு எந்த திசையில இருக்கோம்னே தெரியாம யோசிச்சுக்கிட்டே மங்களநாத சுவாமியை வணங்கிட்டே ஒரு வழியா கிராமத்துக்கும் வந்து சேர்ந்தாரு. கடலுக்கு போனவர் இன்னும் காணலையேன்னு அவரோட சொந்தக்காரங்களுக்கு அவரை பார்த்ததும் தான் நிம்மதியா பெருமூச்சும் விட்டாங்க. மரைக்காயர் படகுல கொண்டு வந்த பாசி படர்ந்த பாறைகள்ல என்ன செய்யன்னு தெரியாம வீட்டுக்கு வாசல்ல படிக்கல்லா போட்டுட்டாரு. வீட்டுக்குள்ள வர்றவங்க அந்த பாறைகள் மேல கால் வச்சு நடந்து நடந்து பாறைக்கு மேல இருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமா போய் சூரிய வெளிச்சத்துல பளபளன்னு மின்ன ஆரம்பிச்சது. பாறை மின்னுறதை பார்த்த மரைக்காயர் மங்களநாத சுவாமி தான் தன்னோட வறுமையை போக்குறதுக்காக கொடுத்த பரிசுன்னு நினைச்சாரு. மின்னுற பச்சை பாறைய அரசருக்கு அன்பளிப்பா கொடுத்தா தன்னோட வறுமை போயிடும்னு பாண்டிய மன்னரோட அரண்மனைக்கு போய் தனக்கு நடந்தது எல்லாத்தையும் சொல்லி தாங்கிட்ட இருந்த பச்சை பாறை இருக்கிறதையும் சொல்றாரு. பாண்டிய மன்னரும் உடனடியா ஆட்களை அனுப்பி அந்த பச்சை பாறை கற்களை எடுத்துட்டு வர சொல்றாரு. பாறையை சோதிச்சு பார்த்தவங்க இது விலை மதிப்பு இல்லாத அபூர்வமான மரகத கல்லுன்னு சொல்றாங்க. உலகத்துல எங்க தேடினாலுமே இது கிடைக்காதுன்னு சொன்னதும் மன்னர் மரைக்காயருக்கு அந்த பாறைக்குண்டான பொற்காசை வெகுமதியா கொடுத்து வழி அனுப்பி வச்சாரு. இவ்வளவு விலை மதிப்பில்லாத அபூர்வ மரகத கல்ல ஒரு நடராஜர் சிலை வடிச்சா எவ்வளவு அற்புதமா இருக்கும்னு நினைச்சாரு மன்னர். நடராஜர் சிலையை வடிக்கிறதுக்காக நிறைய இடத்துல சிற்பியை தேடி அலைஞ்சு கடைசியில இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவோட அரண்மனையில சிற்பியா இருக்கிற சிவ பக்தரான ரத்ன சபாபதியை பத்தி கேள்விப்பட்டு அவரை நடராஜர் சிலை வடிக்கிறதுக்கு அனுப்பி வைங்கன்னு ஓலைச்சுவடிய மன்னர் இலங்கைக்கு அனுப்புனாரு. சிற்பியும் வந்து சிலை வடிக்க பாறையை பார்த்தப்போ மயங்கி கீழே விழுந்துட்டாரு. என்னால மரகத நடராஜர் சிலையை செய்ய முடியாதுன்னு பின்வாங்கிட்டாரு. மனசு உடைஞ்சு போய் மங்களநாத சுவாமி சன்னதி முன்ன வணங்கிட்டு இருந்தப்போ நான் மரகத நடராஜர் சிலையை வடிச்சு தரேன், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. குரல் வந்த திசையை பார்த்தாரு மன்னர். அவர் தான் சித்தர் சண்முக வடிவேலர். மன்னரோட கவலையும் போயிடுச்சு. சிலை வடிக்கிற பொறுப்பை சித்தர்கிட்ட ஒப்படைச்சது மட்டும் இல்லாம அவருக்கு தேவையான எல்லா உதவியையும் செஞ்சு கொடுத்தாரு. சித்தரும் பெரிய பாறையில 5.5 அடி உயர மரகத நடராஜரை 1.5 அடி உயர பீடத்தோட ராஜ கோலத்துல நுணுக்கமா நடராஜரோட திருக்கரங்கள்ல இருக்கிற நரம்பு மேற்கொண்டு புடைச்சி தெரியிற மாதிரி வடிச்சாரு.
பாண்டிய மன்னரை கூப்பிட்டு நடராஜரை பிரதிஷ்டை செஞ்சு அப்புறமா கருவறையை அமைக்கணும்னு சொன்னாரு. அது மாதிரியே மன்னரும் செஞ்சாரு. அதனாலதான் பல்லாயிரம் வருஷத்தை கடந்தும் முகலாயர், ஆங்கிலேயர்னு நிறைய படையெடுப்பையும் தாண்டி இன்னைக்கும் கம்பீரமா புன்னகை தவழ்ற முகத்தோட நடராஜர் உத்தரகோசை மங்கை மங்களநாத சுவாமி கோவில்ல திருநடனம் ஆடி வராரு. இன்னும் சிவபெருமானை பற்றியும் நடராஜரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.